நமக்கு அரசியல் சரி வராதுனே, நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் மாதிரி பெரியார் மாதிரி மக்கள் சக்தி இயக்கம் மாதிரி இது சரியா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு திங்க் டேங்க், நீங்கள் ஏற்புடையதை சொல்லணும்னு நினைக்க மாட்டீங்க.
ம்.
நான் சொல்றத சொல்லிடுவேன், பத்து வருஷம் கழிச்சு நீ ஏற்ப.
ம்.
இந்த ஓடிடிக்கெல்லாம் அவர் வந்து முன்னாடி சண்டை போட்டவர். ரொம்ப ஒரு தமிழ் திரையுலகம் வந்து அவரை எதிர்த்து தனி ஆளா எதிர்த்து சண்டை போட்டது.
ம். ஆமா.
ஒட்டுமொத்த திரையுலகம் ஒரு திசையில, திரு கமல்ஹாசன் ஒரு திசையில இருந்தார்.
உண்மை.
ஓடிடிக்கு அவர் ஆதரிச்சிருந்தாரு.
உண்மை, உண்மை.
திரையுலகம் எதிர்த்து இன்னைக்கு ஓடிடில எல்லா ப்ரொடியூசரும் போய் நீங்க தான் போய் முதல்ல ரிலீஸே பண்றீங்க. ஓடிடி எவ்வளவு சேல்ஸ் ஆயிருக்குங்கிற பொறுத்து அடுத்து போறீங்க. அது ஒரு பெரிய வியாபார வாய்ப்பா. இதை ரொம்ப முன்னாடியே கண்டறிந்தவர் கமல்ஹாசன். ஆனா அன்னைக்கு அவர் எதிர்த்தது. அதுதான் நான் அவர்கிட்ட சொன்னேன். தனிப்பட்ட முறையில் நான் சொல்லும் போது, ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்க அறிவார்ந்து இயங்குறவர், அரசியல் என்பது உணர்ச்சிகரமாக இயங்கக்கூடியது. நீங்க இந்த இடத்துல நீங்க வந்து உதய எம் எஸ் உதயமூர்த்தி செயல்பட்ட மாதிரி, ஆர்எஸ்எஸ் செயல்பட்ட மாதிரி. நான் இவ்வளவு எளிமையான கேள்வி சார், பெரியாரை கமல் ரொம்ப ஃபாலோ பண்றார்.
ம்.
பெரியார் ஏங்க கட்சி ஆரம்பிக்கல? கட்சி ஆரம்பிச்ச திமுக ஏங்க திட்டினாரு? ஏன்னா அவர் அறிவார்ந்து இயங்குறவங்களுக்கு ஓட்டு கிடையாது, அவ்வளவுதான், இது நமக்கு ஒத்து வராது.
தேர்தல் அரசியல் கூடாதுன்றத தெளிவா இருந்தார்.
ஆர்எஸ்எஸ் ஏங்க கட்சி ஆரம்பிக்கல? தனியா ஆர்எஸ்எஸ் ஒரு கட்சியா இருக்கலாம்ல. ஆர்எஸ் ஒரு கட்சியை கிளப்பி விட்டு நீ போன்னு சொல்லி போறதுக்கு நான் நானே ஒரு கட்சி சொல்லிருக்கலாம்ல. மோகன் பகவத் பிரதமரா இருக்கலாம்ல. அவங்களுடைய பாலிசி வந்து எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்காது. அப்ப அதுல முரண்கள் இருக்கும். ஆனா அரசியல்ல வந்து உங்களுக்கு விட்டு கொடுத்தல், சமரசம், ராஜதந்திரம், வியூகம், விவேகம்னு நூத்தம்பது வேணும். அப்ப அது தனி விங். அப்ப நான் சம ஆர்எஸ்எஸ் வேற, பிஜேபி வேற, நீ வச்சுக்கோ. அதுதான் திரு கமலுக்கு பொருந்தி இருக்கும். அவர் வந்து அவர் அடிப்படையில் அவர் அரசியல்வாதி கிடையாது. அதனால அவர் வந்து அவர் என்ன காரணத்துக்கு ஆரம்பிச்சார்னு தெரியல. ரஜினி அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன பிறகு ஆரம்பிச்சார். உங்களுக்கு புரியல? ரஜினி அவர்கள் சொன்ன பிறகு ஆரம்பிச்சார். ஒருவேளை கமலுக்கு ரஜினிக்கு முன்னாடி சொல்லியிருந்தாருன்னா ரஜினியை ஆதரிச்சிருந்திருப்பார். ஐயோ என்ன அவருக்கு தெரியும்ல, அவருக்கு என்ன விமர்சனம் அவர் ரஜினிக்கு. அண்ட் ரஜினி வந்து கமலை மதிக்கக்கூடியவர். ரெண்டு பேருக்கும் பர்சனலா நல்லா ரேப்போர்ட் இருக்கு.
ஆமா. Yes, yes.
அப்போ வந்து அவங்க அழகா வந்து செஞ்சிருக்கலாம். அவர் அந்த இலக்கிய தவற விட்டாருன்னு நினைக்கிறேன்.
வணக்கம். அண்மையில திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து ஒரு நேரலையில வந்து ஒரு பேசுறாரு, ஐ மீன் ஒரு இன்டர்வியூல. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு, கமல்ஹாசன் சார் கிட்ட வந்து ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு வார்னிங் நாங்கெல்லாம் கொடுத்தோம், அரசியல் வேற இயக்கம் வேற, நீங்க வந்து ஒரு இயக்கமா செயல்படுறதுக்கு சிறந்தவர், ஏன்னா நீங்க பயங்கரமான அறிவு சமூகத்தை சேர்ந்தவர், முன் யோசனை உள்ளவர், ப்ரோஆக்டிவ் திங்கரு, அதனால இது அரசியல் களத்துக்கு சாத்தியமாகாது. அரசியல் களம் வந்து அறிவு சார்ந்து செயல்படக்கூடிய களம் கிடையாது, அது உணர்ச்சிகள் மூலியமாக செயல்படக்கூடிய ஒரு களம், இது உங்களுக்கு செட் ஆகாது. அதாவது நீங்க எதா இருந்தாலும் ஒரு அறிவுரையை சொல்லுவீங்க, அது இன்னைக்கு புரியாது, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு புரியும், ஆனா அது நீங்க சொன்னதுதான் ரைட்னு சொல்லி ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற ம மக்களுக்கு வந்து அது புரியாம போகும், அது உங்களுக்கு அரசியல் சரியா வெற்றியை கொண்டு வந்து சேர்க்காது அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து சிவ சினிமா ஆரம்பிக்கும் பொழுதே, ஐ மீன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிக்கும் பொழுதே பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய டைரக்டர்ஸு, ப்ரொடக்ஷன் பீப்புள்ஸ் எல்லாமே சொன்னாங்க, சார் இது ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டரு, இது நீங்கள் எடுக்காதீங்க, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாம் இருக்கு சார், நீங்கள் தான் மார்க்கெட் இருக்கு, நீங்கள் என்ன நடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன கதை சொல்றீங்களோ அதை சொல்லுங்க, அதுக்கான ஆட்கள் இருக்காங்க, அதை வச்சு ரிஸ்க் கம்மி பண்ணிக்கோங்க. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாம் வச்சு நட்டமாயிடுச்சுன்னா அப்புறம் மார்க்கெட் இருக்கும்போதே அதை நீங்கள் சரி செஞ்சு உங்களோட வாழ்க்கையை ஸ்டெபிளைஸ் ஆக்கிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா விஷயத்தையும் காது கொடுத்து கேட்டாவது அவர் எனக்கு என்ன பொருத்தமா இருக்கும், அது என்னதான் இருந்தாலும் அதை நான் சந்திக்க தயார். எதுவுமே வந்து ரிஸ்க் இல்லாம வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியுமா? ஒரு தோல்வியே இல்லாம ஒரு வெற்றியை காண முடியுமா? என்ன ரிஸ்க் ஃபேக்டர் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்தார். அவருடைய ஸ்லோகமே எப்படின்னா, வெற்றி தோல்வியை நான் வெறுக்கிறது இல்லை, தோல்வி வந்தா நான் ஏத்துக்கிறேன், ஆனா வெற்றியை நான் நோக்கி போயிட்டு தான் இருப்பேன், நான் தோல்வி அடைய மாட்டேன்னு சொல்றது இல்லை, கட்டாயம் வெற்றி அடைஞ்சே தீர்வேன் அப்படிங்கிறது அவரோட ஸ்லோகன். அதுதான் அவர் கடைபிடிச்சிட்டு இருக்காரு. அவரு அரசியல் களத்துக்குள்ள வரும்போது நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, கமல்ஹாசன் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து வர்றதை வரவேற்றாங்க எல்லாரும். எவ்வளோ doctors, engineers, I A S, I P S, scientist, philanthropist, environmentalist, எத்தனை எவ்வளோ முற்போக்கு சமூகத்தில் உள்ள அத்தனை பேர் வந்து yes we like to have you இந்த பொலிட்டிக்கல் அரீனா, உங்களை எங்க அரசியல் களத்துல நாங்க வரவேற்கிறோம் தான் வந்தாங்க. அப்ப ஏன் எல்லாம் போயிட்டாங்க? ஏன் வந்து இன்னைக்கு வந்து யாருமே கூட இல்லை? ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த கட்சி ஆரம்பிச்சு களம் காணும் போது எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் கடைபிடிச்சு நேர்மையான முறையில களத்தை காணணும்னு தான் வந்தோம். எங்களோட தகுதியான ஆட்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்க சொல்லுங்க அரசியல் களத்துல. அதாவது ஒரு தமிழனா இருந்து பரமக்குடியில பிறந்து ஒரு சினிமா துறையை இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கிற ஹாலிவுட் ரேஞ்சில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு அந்த கலைத்துறைங்கிறது ஒரு துறை. என்ன சினிமாக்காரர்கிட்ட போய் அரசியலை தேடுறீங்க? சினிமாக்காரர்கள்லாம் என்னங்க செஞ்சிருவாங்க? சினிமாக்காரர் பொத்த பொதுவும் ஒதுக்காதீங்க. கமல்ஹாசன் வந்து சினிமா துறையில இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து அதுல ஆற்றின பங்கு, அவர் பங்களிப்பு, இதெல்லாம் வந்து காவியங்கள். என்ன மற்ற இண்டஸ்ட்ரியில நீங்க கமர்ஷியல் ஹீரோஸ் எல்லாம் வச்சு நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்கள ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒரு ஒரு காலகட்டங்கள் ஒருத்தவங்க வந்துட்டே இருப்பாங்க. நீங்க கமல்ஹாசன் தான் ஒரு ஆள் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில படைச்ச சாதனைகளை வந்து முறியடிக்கவே முடியாது இந்த காலகட்டத்துல. இப்போதைக்கு அவரே சொல்லுவாரு, any records created has to be broken. எந்த சாதனைகளையும் அது புது முயற்சிகள் உடைத்து கொண்டு வந்து மேலும் மேலும் வளர்ந்துட்டு தான் இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா அவர் வாழ்றாங்க இந்த வாழ்ற இந்த காலத்துல அவருக்கு இந்த அரசியல் டேகுங்கிறதுல ஒரு சப்ஜெக்டே கிடையாது. எம்பி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இதா அதெல்லாம் கிடையாது. அரசியல் களத்துக்குள்ள வந்ததோட நோக்கம் வேற. இவர் ஒரு படைச்ச சாதனை, ஒரு சிறந்த தமிழரை மற்ற மாநிலங்கள் எல்லாமே கொண்டாடுது. நம்மளோட மாநிலத்துல இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா அவர்களாம் ஒரு ஆளாங்கிறாங்க, அவர் பூரா அவதூறு பேசுறாங்க, கண்டதான் மேனி அரிசி கூட்டுறாங்க. அதோட வேல்யூவே புரியல.
அவங்களுக்கு என்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் ராஜ்கமல்ஸ்ங்கிற சினிமா துறையில அவர் எடுத்து ஆரம்பிச்ச கம்பெனி இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு படங்களை மேல ப்ரொடியூஸ் பண்ணி அந்த சினிமா துறையில அவர் எத்தனை பேர்த்த வளர்த்தி விட்டுமோ வளர்த்தி விட்டு வேற பரிணாம வளர்ச்சிக்கு கொண்டு போனதே அவர் தான். அப்போ இப்ப அப்துல் கலாம் எப்படி நீங்க அடையாளம் கண்டுக்குவீங்க? அவர் ஒரு விஞ்ஞானி. விஞ்ஞானின்னா சாதாரண விஞ்ஞானி இல்லை. எத்தனையோ சேட்டலைட்ஸ் விட்டுருக்காரு, எத்தனையோ ஐ மீன் நியூக்ளியர் வெப்பன் கூட அவர் இந்தியாக்காக டெஸ்ட் பண்ணப்ப அமெரிக்காவே பார்க்குது, இந்த மாதிரி ஆளாக நீங்க அங்க இருக்கக்கூடாது, எங்க நாட்டுக்கு வந்துருங்கன்ட்டு. அப்ப அப்பேற்பட்ட அப்துல் கலாமை வந்து நீங்க வெறும் விஞ்ஞானின்னு சொல்லிட முடியுமா? அவர் என் நாடுக்கு என்னுடைய சேவை அதுக்கு தேவை, நான் போக மாட்டேன்னு சொல்லி நின்னார். இப்படி நல்லவங்க எல்லாம் வரும்போது எல்லாத்துக்கிட்டையும் எதையாவது ஒன்று சொல்லி அதெல்லாம் முடியாது, அவரால் செஞ்சிட முடியாது, இதெல்லாம் வந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம தமிழர்களுக்கு வந்து ஒரு இழிவா ஏற்படுது. புரியுதுங்களா? உலகமே கொண்டாடுற நம்ம த நம்ம கமல்ஹாசன் அவரை நாம கொண்டாட மாட்டேங்கிறோமே, ஏன்? அவரோட அவருக்கு மேல ஒரு நம்பிக்கை வச்சு நீங்க நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நம்ம சமூகத்தை மேல கொண்டு வர முடியும். எத்தனை கோடிகள் சம்பாதிச்சு எத்தனை செலவு பண்ணியிருப்பாரு, அவருக்கு செலவு பண்ண அளவுக்கு நீங்க இண்டஸ்ட்ரியில யாராவது செலவு பண்ணியிருப்பாங்கன்னா யாருமே பண்ணியிருக்க முடியாது. சும்மா சொத்துக்கள் சேர்த்து நான் இத்தனை கோடியில இருக்கிற அத்தனை கோடி வச்சிருக்கேன்னு சொல்றதுல இம்பார்ட்டன்ட் இல்லை. இன்னைக்கு செய்கையில எத்தனை தூரம் அவர் சிறப்பா செஞ்சு அவர் மேல வந்திருக்காரு, எத்தனை தூரம் அந்த சமூகத்தை தூக்கி நிறுத்தியிருக்காங்கிறது இதை விட தரத்தை நீங்க எப்படி விவரிச்சு சொல்லுவீங்க? அதை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த காணொலி. Thank you.
Srinivasa ஐயங்காருடைய பிள்ளைகள் பகுத்தறிவு பக்கம் எப்படி இவ்வளவு ஆழமா திரும்பினாங்க?
அதுக்கு காரணமும் சீனிவாச ஐயங்காரே ஒரு காரணம். ஏன்னா எல்லாருக்கும் ஹாசன்னு பேர் வச்சிருக்காரு. அந்த பேரே யார் ரொம்ப பேருக்கு தெரியாது. அவருடைய குரு யாக்குப் ஹாசன்னு ஒரு இஸ்லாமியர். அதனால எல்லாருக்கும் தன்னுடைய குரு யாக்குப் ஹாசன் பெயரை வச்சார். அதுதான் சாருஹாசன்னு எனக்கு முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தொன்னுல வச்சுருப்பாங்க அந்த பேரை. அதுக்கப்புறம் சந்திரஹாசன், கமலஹாசன், அந்த ஹாசன் தொடர்ந்து வந்தது. அவருடைய நண்பர் ஹாசனுடைய அதான்
ஸோ இந்த ஹாசன் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல்லா இருக்கக்கூடிய ஒரு புன்சிரிப்பு, ஒரு மலர்ச்சி, அது மாதிரியான அர்த்தம் இல்லை. அது வந்து ஒரு இஸ்லாமிய நண்பருடைய பெயரை உங்களுடைய தகப்பனார் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே வைக்கணுங்கிற வழியில வந்தது.
அப்படி வந்து, அதாவது அவர் ஒரு காங்கிரஸ்காரர், ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு பாடுபட வேண்டும் என்பதற்காகவே செய்தவர். ஏன்னா அவர் காலத்திலேயே, என்னுடைய தந்தையார் காலத்திலேயே ஜாதியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள். என் தாய் தந்தர்களே பிராமண ஜாதியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். அது ஒதுக்கி வை
பிராமண சமுதாயத்திலிருந்து உங்க அப்பா அம்மாவை அப்பவே ஒதுக்கிக்கப்பட்டவங்க.
அப்பவே ஒதுக்கி வைத்துட்டாங்க.
என்ன காரணத்தினால?
ஏனென்றால் அவர் ஜாதி வித்தியாசம் பார்க்காததுனால. எல்லா எல்லா ஜாதிக்காரர்களும் என் தந்தை வக்கீல் வீட்டில் இருப்பாங்க.
ஸோ இந்த பகுத்தறிவு சிந்தனை அப்படிங்கிறதும் ஒரு விஷயத்தை வந்து பகுத்தறிஞ்சு பார்க்கறது அப்படிங்கிறதும் உங்களுடைய தந்தையார் வழியிலிருந்தே உங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்குமே வந்து.
Thanks.